அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். யாருக்கு இந்த தீபாவளி மிக சிறப்பாக இருக்கும், அதுதான் இன்றைய வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக தீபாவளிங்கிறது ஒவ்வொரு தமிழ் வருடமும் புரட்டாசிக்கு அடுத்த மாதமான ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு ஒரு தினத்துக்கு முன்னோ அல்லது அமாவாசை தினத்தன்றோ தீபாவளி வருவது வழக்கம். அதாவது தேய்பிரையில் சது சதுர்த்தசி திதி, அதன் பிறகு அமாவாசை, இந்த ரெண்டு நாளுக்குள்ளார தான் தீபாவளி வரும். சில தீபாவளி வந்து கிரகணத்துலேயும் வரும். நம்ம இந்த சின்ன வயசுலேருந்து பலதரப்பட்ட தீபாவளிகளை பார்த்துருப்போம். அதில் இந்த மாதிரி நமக்கு வந்து வரும். சரி, தீபாவளி வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு பண்டிகை. எல்லாருக்குமே வந்து இந்த தீபாவளி பண்டிகை நன்மை தருமா அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எந்த ராசிக்கு இந்த தீபாவளி பண்டிகை நல்லா இருக்குங்கிறதும் பார்க்கலாம். பொதுவாக நான் மீண்டும் சொல்கிறேன், துலாத்துல சூரியன் நீச்சம், சந்திரன் அமாவாசைக்கு முதல் நாள் போய் சூரியனோட இணைவார். இந்த அமைப்பில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சந்திரன் மனதுக்கு காரகம், வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை, இந்த நாலாம் பாவத்திற்குரிய காரக கிரகம் சந்திரன். தாய்க்கு உரிய காரக கிரகம் சந்திரன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனசு தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், மனசு சார்ந்த விஷயம் சந்திரன். உணவு சார்ந்த விஷயங்கள் பூரா சந்திரன். தண்ணீர் சார்ந்த விஷயம் சந்திரன். சரிங்களா? மெயினாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய, அதாவது நம்ம உடம்பே சந்திரன், இதெல்லாம் சந்திரனுக்கு. அப்போ இந்த சந்திரன் அமாவாசைக்கு முதல் நாளில் போய் சூரியன் நீச்சமடைஞ்ச சூரியனோட இணைஞ்சு அவர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு விசேஷமாக நம்ம கொண்டாடப்பட்டாலும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது ஒரு தலைமை கிரகமான ரா சூ ராஜ கிரகமான சூரியனும் மனதை ஆளக்கூடிய கிரகமான சந்திர பகவானும் வலிமை குறைவாக இருக்கக்கூடிய அமைப்பு நல்லதல்ல. அதனால தான் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், தீபாவளி வந்து குழந்தைங்களுக்கும் பள்ளி கல்லூரியில் படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சந்தோஷமா இருக்கும். நம்மளாம் அந்த வயசை தாண்டி தானே வந்திருப்போம். பெற்றோர்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கிறது காரணம் முக்கியமான ஒரு விஷயம் தான். ஆனால் பொங்கல் அப்படி கிடையாது. அது வந்து பௌர்ணமிலையும் வரும், அமாவாசையிலையும் வரும்.
தீபாவளி சம்பந்தப்பட்ட
ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு முக்கியமான பண்டிகை.
பட் இது வந்து இந்த பள்ளியில் படிக்கிறவங்களுக்கும் கல்லூரியில் படிக்கிறவங்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும். பேரண்ட்ஸ்க்கு வந்து சந்தோஷமா இருக்காது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொங்கல் வந்து பௌர்ணமிலேயும் வரும், தேய்பிறை அஷ்டமியில வரும், வளர்பிறை அஷ்டமியில வரும், அமாவாசையிலையும் வரும், அது மாற்றம் கிடையாது. ஆனால் தீபாவளிங்கிறது கரெக்டாக அந்த அமாவாசைக்கு முதல் நாள் தான் வரும். ஏற்கனவே சூரியன் அந்த வீட்டில் நீச்சம், நீச்சம் அடைஞ்ச சூரியனோட அமாவாசை சந்திரன் போய் இணையுது. இவர்களுக்கு ஆறு எட்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல வந்து ஆல்ரெடி நம்மளுடைய சனி பகவான் உட்காந்துருக்கிறாரு இப்போ கோச்சாரத்துல. இதனாலதான் இந்த வருஷ தீபாவளி யாருக்கு சிறப்பாக இருக்கும் இருக்காதுன்னு நம்ம ஒரு ஆய்வு எடுத்திருக்கோம். நல்லா பார்த்துங்க. விருச்சிக ராசி, துலாம் ராசி, கன்னி ராசி, சிம்ம ராசி, இந்த நாலு ராசிக்கு தான் இந்த தீபாவளி கொஞ்சம் நெருக்கடியான தீபாவளியா இருக்கும். அதுலேயும் உள்ள டெப்தா போய் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வந்து இப்போ இவர் வந்துட்டார், நம்மளுடைய குரு பகவான் வந்துட்டார். வந்துட்டாரா? அப்போ அவர் என்ன பண்ணுவார், சிம்ம ராசிக்கு வந்து ரைட்டப்பா நம்ம ஒரு ராசிக்கு பின்னாடி வந்து உக்காந்துருக்கோம், அது வந்து அந்த ராசிக்கு கொடையோகமாக நம்ம செயல்படலாம் அப்படின்னு சொல்லி சிம்ம ராசிக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு சோதனையும் செய்ய மாட்டார். யாரு? நம்ம குரு பகவான். சரி, அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்பதான் கடக ராசிக்குள்ளார வந்திருக்கிறாரு. அவர் கடக ராசிக்குள்ளார வந்திருந்தாலும் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால பார்வையால விருச்சிக ராசியை பார்ப்பார். பார்க்கறாரு இல்லைங்க? அப்போ அந்த விருச்சிக ராசியை பார்க்கும்போது இப்பதான் ஜஸ்ட் ஒரு ரெண்டு நாளுக்குள்ளார தான் வந்திருக்கிறாரு. அப்போ அந்த விருச்சிக ராசியை பார்க்கும்போது அவங்களுக்கும் அந்த தீபாவளி சிறப்பாக இருந்துரும். சரி, தீபாவளிக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வரைக்குமே துலாம் ராசியை அவர் பார்த்துட்டு இருந்தாரு. அதனால துலாம் ராசியும் தப்பிச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ இடையில மாட்டி நிற்கிறது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி மட்டும்தான் மாட்டி நிற்கிது. ஏன்னா அப்பதான் கன்னி ராசியில ஒரு சப்தமி தேதி. இப்ப பாருங்க, இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த வீடியோ ஷூட் பண்ற தேதி வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி, பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இந்த வீடியோ ஷூட் பண்றோம். அப்போ இன்னைக்கு தேதியில வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் உத்திர நட்சத்திரத்துல இருக்கிறார். உத்திர நட்சத்திரத்துல இருக்கும்போது பக்கத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. சுக்கிரன் ஒரு ஒளி பொருந்திய கிரகம். இந்த சுக்கிரன் ஆல்ரெடி இந்த வீட்டுல நீச்சம். இந்த நீச்சம் அடைஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அந்த சுக்கிரன் கிட்ட இருக்கிற ஒளி சந்திரன் கிட்ட போயிடும். அப்போ இந்த இடத்துல சுக்கிரன் டம்மி ஆவார். அப்ப சுக்கிரன் டம்மி ஆகும்போது என்ன நடக்கும்? பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தி ஓராம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, இந்த நாலு தேதியுமே ரிஷப ராசி ரிஷப லக்கணத்துக்கும், துலாம் ராசி துலாம் லக்கணக்காரங்களுக்கும், கன்னி ராசி கன்னி லக்னக்காரங்களுக்கும் ஒரு விதமான மனக்குழப்பத்தோடவே இருக்கும். இவங்களுக்கு என்னதான் ஒரு நிறைவான ஒரு விஷயங்கள் இருந்தாலும் இனம் புரியாத ஒரு ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஆல்ரெடி நான் என்ன சொன்னேன், துலாம் ராசியை இவ்வளவு காலம் துலா குரு பார்த்துட்டாரு, ஜஸ்ட் இப்பதான் உள்ள போயிருக்கிறாரு, அதனால அந்த ராசிக்கு வந்து ஒரு பெரிய அளவுல சோதனை, அதாவது பாதிப்பு இருந்தாலும் பெரிய சோதனைகள் இருக்காதுன்னு சொல்லியிருக்கிறேன்.
ஓகே, அதே நேரத்துல சிம்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு உச்சம் அடைஞ்சு வந்த ஒரு வீட்டுல இருக்கனால சிம்ம ராசிக்கு ஒரு பாதுகாப்பா நிற்கிறாரு. கன்னி ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்தால ராசிக்குள்ளார நடக்கிற சம்பவங்களை முதல்ல நம்ம பார்க்கணும். ராசிக்குள்ளார என்ன சம்பவம் நடக்குது? அமாவாசை சந்திரன், அமாவாசை நெருங்கி கொண்டு இருக்கக்கூடிய சந்திரன், அந்த சந்திரனோட ஒளி பொருந்திய சுக்கிரனுடைய அமைப்பு இருக்குது. ஆல்ரெடி இந்த சுக்கிரனை சனி பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ ஒட்டுமொத்த குவியலும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சுக்கிரன் மேல அவர் இங்க பலகீனமா இருக்கனால சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றவங்க ரிஷப ராசி, ரிஷப லக்னம், துலாம் ராசி, துலாம் லக்னம். ஏன்னா துலாம் இவ்வளவு காலம் குரு குரு பார்த்தனால அதை நம்ம ஒதுக்கிட்டான்னு சொன்னாலும் இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணும்போது துலாமை குரு பார்க்கல, அவர் விருச்சிகத்தை தான் பார்க்கிறாரு, விசாக நட்சத்திரத்தை தான் பார்க்கிறாரு, நாலாம் பாதத்தை. இப்ப இங்க பார்க்கல, ஏன்னா அவர் அங்க புனர்பூச நாளுக்கு வந்துட்டார் திருக்கணிதப்படி. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இப்ப துலாம் ராசிக்காரங்களும் இதுல வந்து அடக்கம். ரிஷப ராசி ரிஷப லக்னத்துக்கு அதிகமாகவும், துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்களும் கொஞ்சம் குறைவாகவும், கன்னி ராசி கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு ஒரு இனம் புரியாத ஒரு கவலை, ஒரு இது இந்த அளவு சிறப்பான ஒரு தீபாவளியாக இது வந்து இருப்பதற்கு வாய்ப்பு மிக குறைவு அப்படின்னு சொல்லலாம். இதை முதல்ல தெளிவா புரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? சரி, பிறகு இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். மேச ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தீபாவளி மிக சிறப்பான தீபாவளி. கடன் இருக்கும், சரிங்களா? கடன் இருக்கும், போதிய அளவுல கையில பொருளாதாரம் வந்து தங்காது, விரயமாகி கொண்டே இருக்கும். இருந்த போதிலும் தீபாவளி இவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல சிறப்பான ஒரு தீபாவளியாக தான் இருக்கும், சரிங்களா? இந்த தீபாவளி முதல் அடுத்த தீபாவளி வரை நிதானிச்சு பணம் செலவு பண்றதுல நிதானிச்சு இவங்க பணம் செலவு பண்றது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை தரும். சரி, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இப்பதான் சொன்னேன், ரிஷபராசிக்கு ஆவரேஜான பலன்கள் நடந்தால் அது பெரிய விஷயம், ரிஷாமுக்கு ரிஷபத்துக்கும் துலாமுக்கும். ஓகே, மிதுன ராசிக்கு வந்துடலாம். மிதுன ராசிக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் தனவரவு கம்மியாக இருந்திருக்கும். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தனவரவு, பொருளாதார ரீதியான ஒரு முன்னேற்றம், சரிங்களா? நம்ம சொல்லால நாலு பேருக்கு பயனடையக்கூடியது, நம்ம சொல்ல நமக்கு பத்து ரூபா பணம் சம்பாதிச்சு கொடுக்குறது, இதெல்லாம் இந்த மிதுன ராசிக்கு இந்த தீபாவளியிலிருந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடகராசி ஆல்ரெடி குரு பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளாரே இருக்கிறனால பார்த்தீங்கன்னா மனசு தெளிவாக இருக்கும். சில நேரங்களில் மனசு வந்து சஞ்சலம் அடைஞ்சாலும் பல நேரங்களில் மனசு தெளிவாக இருக்கும். அதில் எந்த பாதிப்பும் கிடையாது. ஒரு நல்ல யோகமான ஒரு துவக்கமாக இருக்கும். வாகனங்கள் வாங்கியிருப்பீங்க, ஃபர்னிச்சர் ஐட்டம் ஏதாவது ஒன்று இந்த தீபாவளிக்கு நிச்சயமாக வாங்கியிருப்பீங்க அப்படின்னு அர்த்தம். சிம்மராசிக்காரங்க சிம்மராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துல குரு இருக்கும்போது அவருடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்துச்சு. இப்போ பன்னிரெண்டாம் இடத்துக்கு ரெண்டு குரு பெயர்ச்சியுமே பார்த்தீங்கன்னா அதிசார குரு பெயர்ச்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு பெரும் அளவில் சோதனை தருதல். ஆனால் இந்த சிம்மத்திலேயே கேது இருந்து சிம்மத்துக்கு நேர் ஏழாம் இடத்துல ராகு இருந்து எட்டுல சனி இருக்குது, மனதளவுல ஒரு குழப்பத்தை உண்டு செய்யும். பூர்வீக சொத்து சார்ந்த விஷயம், கவர்மெண்ட் சார்ந்த விஷயம், கை கெட்டுறது வாய் கேட்டல அப்படிங்கிற ஒரு தன்மை, அப்பா மகனுக்கு இடையில இருக்கக்கூடிய சில பல கருத்து வேறுபாடுகள், இதெல்லாம் ஆவரேஜா நடந்து கொண்டே இருக்கும். எதிலும் சற்று கவனமோடு இருப்பது நல்லது. இருந்த போதிலும் நீங்களும் இந்த தீபாவளி மிக சிறப்பாக கொண்டாடி முடிச்சிருவீங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். ஏன்னா அந்த ராசிக்குள்ளாரியே தேய்பிறை சந்திரன் சுக்கிரனோட சேர்ந்து, நீச்சமடைந்த சுக்கிரனோட சேர்ந்து, சனியின் பார்வையில் இருக்கக்கூடிய சுக்கிரனோட சேர்ந்து இருக்கனால தான் இவ்வளோ சோதனைகள் இருக்கும் அப்படின்னு. இன்றிலிருந்து ஒரு மூன்று நாள் வந்து சற்று கவனமாக இருப்பது கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மை. கவனமாக இருப்பது நன்மைன்னு சொல்லியிருக்கேன். நல்லா புரிஞ்சுங்க, கவனமாக இருங்க. எதுலேயுமே அவசரப்பட வேண்டாம், கோபப்பட வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க. அதே மாதிரி சடனாக முடிவெடுக்கக்கூடிய தன்மையெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் தள்ளி வைங்க கன்னிராசிக்காரங்க அப்படின்னு ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து இந்த தீபாவளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில குறைகளோட கடந்து செல்லும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். துலாம் ராசி, துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு பிரச்சனை கிடையாது, நல்ல ஒரு அமைப்பு தான். இவ்வளோ காலம் குரு வந்து உங்களுடைய ராசியை பார்த்தாலும் இப்போ வந்து அவர் உங்களுடைய பக்கத்து ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு இவ்வளோ காலம் நல்லா தான் இருந்திருக்கும். அந்த நல்லா இருக்கக்கூடிய காலத்தினுடைய தாக்கம் இப்போ இங்கேயும் வந்து சேர்ந்துட்டு இருக்கும். அதனால ஒரு பெரிய அளவில் பாதிப்பு தராது. விருச்சிக ராசி, உங்களுடைய ராசியை குரு பார்க்கிறார். இந்த தீபாவளி மிக சிறப்பான ஒரு தீபாவளி. கடன் உடனே வாங்கியாவது ஜவுளி அது இதுன்னு எடுத்து சும்மா ஜமாயிச்சிருப்பீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லலாம். இந்த தீபாவளி விருச்சிக ராசிக்கு மிக ஒரு நல்ல நல்ல அற்புதமான ஒரு பலனை நிச்சயமாக தரும். தனுசு ராசி, தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே தீபாவளி வந்து சிறப்பான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். ஏன்னா ராசிக்கு பதினோராம் இடத்துல தான் இந்த சூரிய சந்திரனுடைய இணைவு நடக்கும். என்னதான் அவர் தேஞ்சு போனாலும் இவர் வந்து நீச்சம் அடைஞ்சிருந்தாலும் அவர் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறது ஒரு மிகப்பெரிய யோகம் தான். அப்படி அந்த அந்த அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய யோகத்தை தரும். தனுசு ராசிக்கு என்றுமே நல்ல நேரம் தான். மகர ராசி, மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல தான் சூரியன் சந்திரனுடைய இணைவு நடக்குது. அது இல்லாமல் ராசியை உங்களுடைய ராசியை வந்து குரு பார்க்கிறார். உங்களுடைய தீபாவளி நேரம் போது குரு பார்க்கறனால பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பாக தரும் அப்படின்னு. கும்பராசி, இப்போ ராசிக்குள்ளாரே பார்த்தீங்கன்னா ராகு இருக்கிறார். ராகு அங்கிருந்து ஏதாவது ஒரு குழப்பத்தையும் ஆஹ் ஏதாவது ஒரு பெரிய ஆசைகளை நிறைவேற்றி தந்துக்கிட்டே இருப்பார். இருந்த போதிலும் மிதுனத்துல குரு இருந்த இவ்வளோ காலகட்டம் உங்களுடைய ராசிநாதனை ஒன்பதாம் இடமா பார்த்ததுனால ஒரு மிகப்பெரிய ஒரு யோகமாக தான் இருந்திருக்கும். அதுலேயும் பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ஒரு பெரிய அளவில் பாதிப்பாது. சதயத்துக்கும் அவிட்டத்துக்கு தான் ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். நீ அந்த தீபாவளி வந்து பெருசாக ஆசைப்பட்டு சிறுசாக நீங்கள் கொண்டாடி முடிச்சிருவீங்க. ரைட். கடைசியாக மீனராசி. மீனராசி நண்பர்களே, இந்த தீபாவளி உங்களுக்கு ஏகப்பட்ட மனக்குறை. போன வருஷம் நம்மளோட இருந்தவங்க இந்த வருஷம் இல்லை, போன வருஷம் நம்மகிட்ட இருந்த அந்த பொருளாதாரம் இந்த வருஷம் நம்மகிட்ட இல்லை, ரெண்டு மூணு வருஷமாவே நம்மகிட்ட பொருளாதார நிலைமையே சரியில்லைன்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படுறது நல்லா தெரியுது. இருந்த போதிலும் இந்த வருஷ தீபாவளி, அடுத்த வருஷ தீபாவளி, இந்த ரெண்டு தீபாவளியுமே உங்களுக்கு ஜமாய்க்க போறீங்க. வரக்கூடிய ரெண்டு தீபாவளியும் ஒரு மிக சிறப்பான ஒரு பலன் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்ல போகிறோம். நண்பர்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த தீபாவளி அன்னைக்கு சூரியனும் சந்திரனும் இணைஞ்சு வேறு எந்த வீட்டில் இருந்தாலும் இவ்வளவு சோதனைகள் தராது. நீங்களே பாருங்க, இந்த ஒரு வாரம் இந்த ஒரு மாசத்துக்குள்ளார சூரியன் வந்து இப்ப இந்த வருஷம் அமாவாசை வந்து முன்னாடியே வந்துடுது. முதல் தேதிக்குள்ளாரே, முதல் ஒரு மூணு தேதிக்குள்ளாரே வரதுனால தீபாவளி எடுத்தோன்னே வந்துருச்சு. இப்போ அது தீபாவளி கடைசிக்கு வந்து வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இது எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஒரு பக்கம் மழை, ஒரு பக்கம் பர்ச்சேஸ், ஒரு பக்கம் அது இதுன்னு நிறைய பொருள்கள் வாங்கி ஒரு நிர்பந்தத்தின் பேர்ல தான் இந்த வருஷம் தீபாவளியை இந்த கன்னிராசிக்காரங்க கொண்டாடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது. காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே தான். அதே மாதிரி ரிஷப துலாம் ராசிக்காரங்க இவங்களும் இந்த மாதிரி ஒரு அமைப்புல தான் இருக்காங்க. அதே மாதிரி கும்ப லக்னத்துக்காரங்க, கும்ப லக்னம் கும்ப ராசிக்காரங்களுக்கும் இந்த தீபாவளி வந்து நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகுது. என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம இவ்வளோ நேரம் வந்து சொல்லியிருக்கோம்.
எனவே எனவே அனைத்து பன்னிரெண்டு ராசிகளும் மேசராசி, ரிஷபராசி ஆரம்பித்து மீனராசி வரை இருக்கிற கூடிய அத்தனை நம்மளுடைய online astro Trichy T V subscriber அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். நம்மளுடைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு மறுநாளான செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வீடியோ வராது. நம்மளுடைய அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வரும். வழக்கம் போல் நீங்கள் புதன்கிழமையிலேருந்து உங்களுடைய வீடியோக்களை பாருங்கள். ஒரு சின்ன ஒரு விஷயம், இந்த லைக் பட்டனுக்கு பக்கத்தில் ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி விடுங்க. அதை கிளிக் பண்ணிங்க. எப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கிறீங்களோ, எப்படி பெல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி பண்ணிக்கிறீங்களோ அதே மாதிரி பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணி ஹைப்புங்கிற ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ வந்து இன்னும் நிறைய பேரை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி அழகான இந்த வீடியோ பதிவை இவ்வளோ நேரம் கண்டு கழித்த உங்கள் அத்தனை நல்ல இதயங்களுக்கும் என்னுடைய இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் தீபாவளி திருநாள் அன்று அனைவருடைய வீட்டிலும் மகிழ்ச்சி பொங்கட்டும். அனைவருடைய வீடுகளிலுமே ஒளிமயமான ஒரு எதிர்காலம் தர கிடைப்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு தொடக்கமாக இருக்கட்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஹாப்பி தீபாவளி.